என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியல.
அத்தை மேலதான் இருப்பாங்க, போய் பேசலாம்.
சரி பவி. மா,
ம் ம்
என்னம்மா உடம்பு சரியில்லையா?
தலை எதுவும் வலிக்குதா அத்தை? சூடா காஃபி போட்டு கொண்டு வரட்டுமா? மாத்திரை ஒண்ணு போட்டுக்கிறீங்களா?
எனக்கு வேண்டாம் பவி, நீங்க போங்க.
மா, சந்துருவை போய் பார்த்து ஸ்வேதா அனுப்பின டைவர்ஸ் விஷயமா பேசிட்டு வந்துட்டோம்.
என்ன சொன்னா? ஐயோ கடவுளே, சந்துருவோட பிரச்சனை ஒரு பக்கம், சின்ன தம்பியோட வாழ முடியாம ஐஷு வேற வீட்லயே இருக்கா, அவளோட பிரச்சனை, இதெல்லாம் போதாதுன்னு இவரு ஷோ, எப்ப இந்த பிரச்சனை எல்லாம் தீந்து எப்ப நிம்மதியா இருக்கிறது? மனசே விட்டு போச்சு.
கவலைப்படாதீங்கம்மா, எல்லாமே சரியாயிடும்.
என்ன அத்தை, எங்களுக்கே நீங்க தான் தைரியம் சொல்லுவீங்க, இப்போ நீங்களே உடஞ்சு போய் பேசுறீங்களே.
மா, இதில் உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் வேற, கம்பெனி வேலை நடக்கிறதுலாம் அப்புறம் பார்த்துக்கலாம். நீங்கள் முதல்ல போய் ரெஸ்ட் எடுங்க.
ம் ம்.
அம்மா நம்ம கிட்ட ஏதோ சொல்ல வந்தாங்க, கவனிச்சியா?
ஆமா சூர்யா, ஆனா உடனே ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டாங்க. என்னவா இருக்கும்?
அப்பாவை பற்றி தான் ஏதோ சொல்ல வந்தாங்கன்னு நினைக்கிறேன். அவர் தான் ஒரு நாள் ஒரு மாதிரி, மறுநாள் வேற மாதிரின்னு தினமும் ஒரு முகத்தை காட்டுறாரே. அவர் எப்போ எப்படி இருப்பாருன்னு யாராலுமே ஜட்ஜ் பண்ண முடியல.
அத்தைக்கு அவர் பிரச்சனையே பெரிய தலைவலியா இருக்கு.
சரிம்மா, இப்படியே போனா எப்படி? நம்ம வீட்டு பிரச்சனைக்கு என்ன தீர்வு?
விடு சூர்யா, எல்லாம் சீக்கிரம் சரியாயிடும்.